அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேரை பற்றி பாலிசி போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு காணொலி போடணும், அது ரிலேட்டடாக தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்றனால ஒரு நல்ல பாலிசி ரிலேட்டடாக இதனால என்ன பயன் அப்படின்றத முழுமையாக தெரிஞ்சுக்கணும்ல, அந்த ரீசனுக்காக தான். ஸோ இந்த பாலிசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் எடுக்க முடியும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலி 2 அடல்ட்டு 3 சில்ட்ரன் வரையும் இந்த ஃபேமிலியில் வந்து உள்ளே எடுத்துக்கிறாங்க. அதனால 2 அடல்ட்டு 2 சில்ட்ரன் இருந்தாலும் ஓகே தான். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்காக 2 அடல்ட்டு 2 சில்ட்ரன். ஸோ ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய வயது 40, அம்மாவுடைய வயது 35, 2 பிள்ளைகளுடைய வயது 16 14 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ கவரேஜ் பார்த்தீங்கன்னா ஹோல் ஃபேமிலிக்குமே வந்து 50 லட்ச ரூபா கவரேஜ். இதில் ரிஸ்க் ஃபேக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு 100% அம்மாவுக்கு 50% குழந்தைகளுக்கு 25% ரிஸ்க் வந்து கவரேஜ் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அதாவது அந்த 14 வயது இருக்கக்கூடிய அந்த பையன் வந்து 24 வயசு ஆயிடுச்சு. ஒரு டூர் போகும்போதோ ஏதோ ஒரு விஷயத்துல ஃப்ரெண்டு கூட போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரியான சூழ்நிலையில அவன் என்ன செஞ்சிடறான், இறந்து போயிடுறான். ஸோ அந்த ஃபேமிலி வந்து இந்த 10 வருஷமா எவ்வளவு பிரீமியம் கட்டியிருப்பாங்க அப்படின்னா 44,260 ரூபா பிரீமியம் கட்டியிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த பாலிசியை பொறுத்தளவு 5% வந்து எவ்ரி இயர் வந்து போனஸ் கொடுக்குறாங்க. எதுவுமே நடைபெறல அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் போனஸ் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த 10 வருஷத்துக்கு வந்து 5-5% ரைஸ் ஆகி ரைஸ் ஆகி 50% ரைஸ் ஆகிருந்திருக்கு. ஸோ மொத்த சம் இன்சூர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே 50 லட்ச ரூபா இருந்திருக்கு. இந்த 50% 50 லட்ச ரூபா 50% வந்து 25 lakhs வருது. ஸோ மொத்தம் வந்து அந்த குடும்பத்துக்கு அன்றைய என்ன அந்த 10 வருஷம் கழிச்சு 75 லட்ச ரூபா என்ன செஞ்சிருக்கு, கவரேஜ் இருந்திருக்கு. அப்ப அந்த சில்ட்ரன் வந்து என்ன செஞ்சிருக்கா, இறந்து போயிருக்கான். அவனுக்கு 25% அதுல இருந்து கொடுக்கணும். ஸோ மொத்தமா 18,75,000 ரூபா அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யும், அந்த டயத்துல அந்த பையன் தவறி போனதுனால ஆக்சிடென்ட்ல இறந்ததுனால அந்த குடும்பத்துக்கு 18,75,000 ரூபா அந்த குடும்பத்துக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இது வந்து அவங்க அப்பாவுக்கு என்ன செய்யறாங்க, அவங்க அப்பா நாமினி போடுறதுனால அவங்க அப்பாவுக்கு அந்த பணம் கிடைக்குது. இது ஒரு கான்செப்ட். அடுத்து இது அப்படியே பாலிசி கண்டினியூ ஆகுது. அந்த பாலிசியை அவங்க அப்பாவை கண்டினியூ பண்றாரு. அப்பா அம்மா இன்னொரு மகன். அந்த மகனுக்கு வந்து தனி பாலிசி தான் போட முடியும். ஏன்னா 25 வயசு வரைக்கும் அந்த பாலிசியில வந்து டிராவல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 5 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா என்ன செஞ்சிடறாரு, ஒரு தோட்ட வேலையில எதையோ பார்க்கும்போது ஒரு பாம்பு கடிச்சு இறந்து போயிடுறாரு. ஓகேங்களா? அப்படி இறக்கும் பொழுது அவங்க அப்பாவுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாலிசி நடந்து முடிஞ்சாலும் அந்த இதுல இருந்து என்ன செய்யறோம், நம்ம கனெக்ட் பண்றோம். ஸோ 10 வருஷம் கழிச்சு 11 12 13 14 14 14 5 வருஷத்துல 4 வருஷம் போனஸ் 20% கணக்கு எடுத்துக்கிறோம். 20%னா 10 லட்ச ரூபா கணக்கு வருது. ஸோ 50 லட்ச ரூபா ஆல்ரெடி என்ன செய்யுது, சம் இன்சூர்டு இருக்கு. அது போக 10 லட்ச ரூபா போனஸ். ஸோ மொத்தமா வந்து அவங்களுடைய ஃபேமிலிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபா அவங்களுடைய ஃபேமிலிக்கு அவங்க அவருடைய ஒய்ஃபுக்கு என்ன செய்யும் கிடைக்கும். இந்த 15 வருஷமா அந்த ஃபேமிலி கட்ட இருக்கக்கூடிய பிரீமியம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 63,390 ரூபா மட்டும்தான் அந்த பிரீமியம் கட்டியிருப்பாங்க. ஸோ டோட்டலாக அந்த ஃபேமிலிக்கு மட்டுமே கிடைச்ச லாபம் மட்டும் எவ்வளவு அப்படின்றத கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தமாக 78,75,000 ரூபா வரையும் அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த பிரீமியத்தை கழிச்சா 78,08,610 ரூபா முழு கேஷா மட்டும் அந்த ஃபேமிலி வந்து கடந்த 15 வருஷத்துல அந்த குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட். ஸோ இந்த ஆக்சிடென்ட் பெனிஃபிட் வந்து ஒன்லி டெத் பெனிஃபிட்டுக்கு மட்டும்தான் கிடைக்கும், மற்ற எதுக்குமே கிடைக்காது. நேச்சுரல் டெத்தை தவிர மற்ற அசாதாரணமான ஏற்படக்கூடிய எல்லா இறப்புகளுக்கும் இந்த ஆக்சிடென்ட் கேர் பொருந்தும். அது பாம்பு கடிச்சு இறந்தாலும் சரி, இல்லை வெடி விபத்துல இறந்தாலும் சரி, இல்லை இன்னும் எவ்வளவோ ஆக்சிடென்ட் விஷயங்கள் இருக்கு, அதுல இறந்தாலும் இந்த ஆக்சிடென்ட் கேர் வந்து பொருந்தும். சூசைடு பொருந்தாது. ஓகேங்களா? அதனால அதை அந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த மாதிரி பாலிசிகளை உங்களுக்கு என்ன செய்யுது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த பாலிசியை இந்த வீடியோவை உங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு முகவர் கூட அனுப்பி வைக்கலாம். அதனால கண்டிப்பா அந்த முகவர்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்ல இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், யூடியூப்ல ஆடு டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான பாலிசிகளை சிறப்பான முறையில எடுத்து கொடுக்க தயாரா இருக்கேன். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இது போன்ற நல்ல பாலிசிகளை எடுத்து உங்க குடும்பத்தின் தேவைகளை என்ன செய்யுங்க, பூர்த்தி செய்யுங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப நிறைய பேர் கேட்பாங்க, சார் இறந்தா கொடுக்குறீங்க, ஒருவேளை பாலிசி எடுத்து ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா என்ன சார் பண்ணுவான், ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களான்னு கேட்டா, ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பாலிசி அந்த பாலிசி ஆட் ஆன் கவராக தான் கொடுப்போம். அதாவது ஒரு ஹெல்த் பாலிசி வாங்கும் பொழுது இந்த family accident care policy add on கவராக கொடுக்குறது, அதை கூடுதலாக இதையும் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜுக்காக நம்ம கொடுக்கறத இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஸோ அதனால அந்த மாதிரி அடிபட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஹெல்த் பாலிசி இருக்கணும். அடிபட்டு இறந்துட்டாங்க, அது வந்து ஒரு வாரத்துல கூட இறக்கலாம், புரியுதா, நல்லா இருக்கலாம். அதுக்கப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா சில பேர் அடிபட்டு ஒரு அன்னைக்கு ஒரு 4 நாள் நல்லா இருப்பாங்க, திடீர்னு என்ன செய்யறாங்க, இறந்துடுறாங்க. அதுவும் கன்சிடர் அப்போ அந்த ஆக்சிடென்டல் ரிலேட்டடா நடந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுவும் கிளைம் பண்ணுவாங்க. ஸோ அதனால இப்படி ஒரு அற்புதமான திட்டத்தை என்ன செய்யுங்க, நீங்க ஒவ்வொருவரும் எடுத்து பயனடையணும் அப்படின்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக எந்த சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.